Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு அழகான பென் ஸ்டாண்டு. இது எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் கட் பண்ணி எப்படி போடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதனோட மெஷர்மெண்ட் வீடியோவை நம்ம பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து டியூப் யூஸ் பண்ணி போட்டிருக்கிறது. நமக்கு கிராஸ் கட் மெத்தடில் நம்ம போடக்கூடிய பென் ஸ்டாண்டு. நான் ஏற்கனவே பென் ஸ்டாண்டு போட்டிருக்கேன் வீடியோ. நார்மல் மெத்தடில் எப்படி போடுறது அப்படின்னு போட்டிருக்கோம். இது வந்து கிராஸ் கட் மெத்தடில் போடக்கூடியது. ரொம்பவே அழகாக இருக்குது நேரில் பார்க்குறதுக்கு. நல்லா பெரிய சைஸாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு நிறைய வந்து நம்ம இந்த ஸ்கூல் குழந்தைங்களுக்கு நம்ம இது கிஃப்ட் ஐட்டமாக கொடுக்கலாம். உள்ளே வந்து நிறைய பென்சில், பேனா, ஸ்கேல் எல்லாமே போட்டுக்கிற அளவுக்கு உள்ளே நல்ல இடம் இருக்குது. நமக்கு உயரமே கொஞ்சம் அளவுக்கு தான் செலவு தேவைப்படும். பாருங்கள், நான் உங்களுக்கு போட்டு கூட காட்டுறேன். இதில் நான் ஒரு 7 பீஸ் பக்கமாக பேனா போட்டிருக்கேன். போட்டுமே நமக்கு உள்ளே அந்த அளவுக்கு இடம் இருக்குது. இது பாருங்கள், இதுக்கு வந்து டியூப்பு நம்ம இந்த மாதிரி கிராஸில் வர மாதிரி வரும் இந்த டிசைன் பார்க்குறதுக்கு. அதனால் ரொம்பவே நியூ மாடலாக இருந்தது. நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவும் நல்லா பெரிய சைஸாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது நம்ம வீட்டில் வந்து நம்ம கிச்சனுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூன் அந்த மாதிரிலாம் கூட வச்சு நம்ம ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். பென் ஸ்டாண்டு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்பூன் ஸ்டாண்டு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கிஃப்ட் ஐட்டத்துக்கு நிறையவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நமக்கு ஆர்டர் வந்திருக்கிறதும் ஒரு கிஃப்ட் ஐட்டத்துக்காக தான். ஒரு ஸ்கூல் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு 30 பீஸ் ஆர்டர் நம்மகிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதுக்கான ஒரு சாம்பிள் பீஸ் தான் நம்ம இப்போ போட்டு காமிச்சிருக்கிறோம். பாருங்கள், இது நான் வந்து சாண்டல் கலரில் வந்து டியூப் வந்து ப்ளூ கலர் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். நடுவில் மட்டும் ஒரு ரெட் கலர் டியூப்பு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். டியூபுமே இப்போ நான் கலர்லாம் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குதுன்னு காமிச்சிருக்கேன். அதில் அவங்க செலக்ட் பண்ண இதில் தான் நான் அந்த சாம்பிள் போட்டு காமிச்சிருக்கேன். அவங்க நிறைய கலர்ஸ் செலக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிளாஸ் ஒயர் சாண்டலில் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து கிராஸ் வைஸில் நமக்கு இந்த லைன்ஸ் அப்படியே அந்த டியூப் வர மாதிரி வந்திருக்கும். இது அடியில் இருக்கக்கூடிய மாடலுமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். போடுறது ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஸோ உங்களுக்கு இது போல் தேவை அப்படின்னாலும் சரி, இல்லை இதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் தேவை அப்படின்னாலும் சரி, நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். டியூப் ஆகட்டும் ஒயர் ஆகட்டும் எது தேவைனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், உள்ளே எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பாருங்கள், கீழே அடிபாகம் இந்த போல் தான் இருக்கும். ஸோ நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி போடலாம் அப்படிங்கிறத நான் வீடியோ போடுறேன். Thanks for வாட்சிங். Thank you friends.